நடக்கிற ஒவ்வொரு தேர்தல்களையும் ஒரு போர்க்களமாக பார்க்கிறோம், அது ஒரு யுத்த களமாக பார்க்கிறோம். அதனால் தான் அந்த போர்க்களத்திலே நாங்கள் பாவிக்கின்ற ஆயுதம் வெடிமருந்துகள் அல்ல, அல்லது நாங்கள் பீரங்கி குண்டுகள் அல்ல, அல்லது நாங்கள் வைத்திருப்பது துப்பாக்கிகள் அல்ல. உங்கள் கைகளிலே நேற்று இன்று நாளை கிடைக்கப் போகிற அந்த வாக்குச்சீட்டுக்கள் தான் உங்களுடைய அந்த மிகப்பெரிய ஆயுதம். இந்த ஆயுதத்தை சரியான வழியில் நாங்கள் பயன்படுத்துகிறோமா அல்லது நாங்கள் அதனை தவறான வழியில் பயன்படுத்துகிறோமா? இந்த சிந்தனையும் எண்ணமும் எங்களுடைய கைகளில் எங்களுடைய மனங்களில் தான் இருக்கிறது. யுத்தம் முடிந்த பிற்பாடு ஒரு ஜனாதிபதி தேர்தல் தானே இது. நாங்கள் வழமையாக 78ஆம் ஆண்டிலிருந்து ஆரோ ஒரு சிங்களவருக்கு நாங்கள் வாக்களித்து விட்டு கையை கட்டி கொண்டு நிற்கிற இனம். ஒரு அடிமையாக அது ஒரு சிங்கள வேட்பாளருக்கு ஒரு தென்பகுதி வேட்பாளருக்கு அளிக்கிற வாக்குத்தானே என்று பேசாமலே இருந்துவிட்டு போன இனம் நாங்கள். இவ்வளவு காலமும் அப்படி செய்து கொண்டே இருந்தோம். நாங்கள் எதையுமே அடைய முடியவில்லை. ஒருவரை வெல்ல வைத்தோம், நாம் வெல்ல வைத்தவரும் எங்களுக்கு எதுவும் செய்யவில்லை. ஆகவே அன்புக்குரியவர்களே, இப்பொழுது திரும்பி பாருங்கள்.
அதான் சொல்லுகின்றார்கள், அபிவிருத்தியை செய்தால் எல்லாம் அடங்கி போயிடும், நாங்கள் அதற்கு இடம் கொடுத்திருக்க கூடாது. ஆனால் தரகர்கள் எம்மவர்கள் தான் சர்வதேசத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்று சர்வதேச ரீதியிலான விசாரணையினை மேற்கொள்ள செய்வதற்காக, அதாவது இந்த வேட்பாளருக்கு நாங்கள் அதிகூடிய வாக்குகள் திரட்டி கொடுக்க வேண்டும். கொடுத்தால் அவர்கள் எதிர்பார்க்கும் வாக்குகள் எங்களுடைய வேட்பாளர் பெறுவாராக இருந்தால் நிச்சயமாக சர்வதேசம் இங்கே தன்னுடைய பார்வையை திருப்பும்.
பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கருக்கு பலப்படுத்த வேண்டிய யோசனையை பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் முன்னெடுத்திருந்தது. அந்த அடிப்படையில் தான் இம்முறையாவது மக்களுடைய உரிமைக்காகவும் பன்னாட்டு சமூகங்களினுடைய கவனத்தை ஈர்க்கவும் மக்களை தேசமாக அணிதிரட்டவும் எங்களுடைய மக்களுடைய ஒவ்வொருவருடைய வாக்குகளும் வலுச்சேர்க்க வேண்டும் என இந்த இடத்திலே பல்கலைக்கழக சமூகமாக வேண்டி நிற்கின்றோம்.